கேரளாவில் ஏற்பட்ட நிலச்சரிவு பற்றிய அண்மை செய்திகளை பார்த்து வருகிறீர்கள். வயநாட்டில் மீட்கப்பட்ட முப்பத்தி ஏழு உடல்கள் இதுவரை அடையாளம் காணப்படப்பட்டுள்ளதாக கேரள அரசு தகவல். வயநாடு நிலச்சரிவில் எண்பதுக்கு மேற்பட்டோர் காணாமல் போயிருக்கின்றனர். வயநாட்டில் மீட்கப்பட்ட முப்பத்தி ஏழு பேரின் உடல்கள் இதுவரை அடையாளம் காணப்பட்டுள்ளதாக கேரள அரசு தகவல். அடையாளம் தெரியாத நிலையில் எட்டு பேரின் உடல் பாகங்கள் மட்டுமே மீட்கப்பட்டுள்ளதாக தகவல். மில்ஸ் மருத்துவமனையில் எண்பத்தி இரண்டு பேர் தற்போது வரைக்கும் அனுமதிக்கப்பட்டிருப்பதாக தெரிய வருகிறது. இது உங்கள் சாந்தி நியூஸ். வயநாடு மேம்பாடி மருத்துவமனையில் ஐம்பத்தி மூன்று பேரின் உடல்கள் வைக்கப்பட்டுள்ளன. வயநாட்டு காட்டாற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டவர்களின் உடல்கள் தொண்ணூறு கிலோமீட்டருக்கு அப்பால் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. வயநாடு மேம்பாடி மருத்துவமனையில் ஐம்பத்தி மூன்று பேரின் உடல்கள் வைக்கப்பட்டுள்ளன. வயநாட்டிலிருந்து காட்டாற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட பதினாறு உடல்கள் நிலம்பூர் பகுதியில் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. வயநாட்டிலிருந்து காட்டாற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட பதினாறு உடல்கள் தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நிலம்பூர் பகுதியில் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. அண்மை செய்திகளை பார்த்தீர்கள். துல்லியமாக செய்திகளை அறிந்து கொள்வதற்கு சாந்தி செய்திகளை பாருங்கள். நன்றி, வணக்கம்.